எல்லாருக்கும் வணக்கம் டைம் ஆயிடுச்சு கட்சியா எங்கிட்ட மாதிரி கூத்துட்டாங்க நான் வந்தது ப்ரமோஷன் தான் எங்க இருந்து முதல்ல நான் படத்தை பற்றி சொல்றேன் ட்ரைலர் பார்த்தேன் சார் அந்த டைட்டிலே ரொம்ப நல்லா இருக்கு சிங்கப்பூர் சலூன் சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கு புதுசாக ஆரம்பிச்ச சேனலோட லோகா மாதிரியே இருக்கு சார் உங்கள் படத்தோட டைட்டில் அந்த எஸ்எஸ் போட்டுருக்கு ட்ரெய்லரு ட்ரெய்லரில் வந்த வசனம் அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ட்ரெய்லரே நிறைய பேர் தேட்டர் கூட்டுறோம் நான் நம்புகிறேன் அப்புறம் பாலாஜி ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிக் எஃப்எம்மில் வந்து பேசிவிட்டு ஒரு படம் ஸ்கிரீன் எல்லாம் பேசிட்டு மொட்டமாக உட்காந்து ரொம்ப நேரம் ஒரு ஒரு தம் அடித்து பேசினோம் இல்லை ரொம்ப நேரம் வேணுகிறாங்க பேசினோம் நான் அங்கேருந்து அவரை ஒரு தூரம் தாண்டி அப்புறம் நான்கு இதில் பார்த்து இங்கே பார்க்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருடைய வளர்ச்சி அப்புறம் அவர் பேசுகிற விதம் அவர் தைரியமாக தன்னோட கருத்துக்களை பேசுகிற விதம் இது அத்தனை நான் ரொம்ப ரசிக்கிறேன் அவங்க சத்தம் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு பாலாஜி வாழ்த்துக்கள் உங்களுக்கு நல்லதுக்கப்புறம் தட்டிருக்கீங்கள என்ன கஞ்சத்தனம் ஒருத்தர் பண்ண நல்லதை பேசும்போது சந்தோஷமாக பாராட்டிடலாம் ஒன்றும் இல்லை இந்த கோகுல் ஓகே கோகுல் அந்த டைரக்டர் வந்து நிஜமாகவே ஒரு பெரிய டார்ச்சர் அவரோட வேலை செஞ்சுருக்கீங்க ஏன்னா ராஜன் சார் வந்தார் யாராவது கான்ட்ராவாசியாக பேசுவான்னு பார்த்தா யாருமே பேசல பொழுது சரி நானும் பேசிகிட்டு போயிடுறேன் பெரிய டார்ச்சர் தான் அவருக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டோ தான் இருப்பார் ஆனால் கூகுள்ஸோட வேலை பார்க்கற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் அவர் அது ஒரு எனக்கு நான் அவர் சுமார் மூஞ்சி குமார் வந்து அவர் எப்படி உருவாக்கியிருப்பார் அப்படின்னு அவர் மைண்டில் எப்படி அந்த ப்ராசஸ் நடத்துன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஜுங்காவாக இருக்கட்டும் ஒரு சீனை ஆடியன்ஸ்க்கு இன்னும் எவ்வளோ தூரம் என்கேஜிங்காக கொடுக்க முடியும்னு யோசிக்கிறல பெரிய கில்லாடி அவர் அவரோட வேலை பார்த்தேன் ரெண்டு படம் மிக சிறந்த அனுபவம் இது ஒன்றுமே இல்லை இன்னும் இன்னும் நீங்கள் இன்னும் பெரிய மேஜிக்லாம் பண்ணுவீங்க அது ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான் அவர் ஜுங்கா பண்ணி முடிச்சுக்கப்போ சொல்லிட்டு இருப்பேன் இது ஒன்றுமே இல்லை சார் உங்களோட அவரோட பிரெயின் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராம் அரியாது அவர் எங்கேருந்து எந்த சென்ஸ் இருந்தால் காமெடி பிடிக்கிறாரு ஒரு சீனை எப்படி கன்சியூம் பண்ணுறாரு ஆச்சரியமாக இருக்கும் ஸோ சார் உங்களுக்கு வாழ்த்த வயது இல்லையும் வணங்குகிறேன் சார் சார் ஐ லவ் டு ஒர்க் வித் யூ சார் நீங்கள் ஒரு நான் நான் ரீசெண்டாக தொடர்ந்து உங்களுடைய பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் சார் தெக்கு தெருமச்சானாக இருக்கட்டும் அமைதிப்படாக இருக்கட்டும் அப்புறம் அவர் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம் பெரிய அநியாயசெல்லாம் ஸ்கூல்லாதீங்க சார் அப்படி நீங்கள் வந்து இவர் கிரேட்டஸ்ட் ஆக்டர் நான் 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 ரொம்ப ரசிச்சிருக்கேன் உங்களோட டைமிங்காக இருக்கட்டும் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சண்டை போடுறதா இருக்கட்டும் ஒரு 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 சீனை வந்து நீங்கள் எலிவேட் பண்ணுற வந்து இட்ஸ் எக்ஸ்ட்ரரி சார் நான் டப்பிங் தேட்டர் போகும்போது நான் கேட்பேன் நான் சவுண்ட் இன்ஜினியர்ஸ் பழைய சவுண்ட் இன்ஜினியர் நாங்கள் கேட்பேன் ஆனால் பழைய ஆக்டர்ஸில் யார் நான் பிரமாதம் உங்கள் பேரை தவறாமல் எல்லாருமே சொன்னான் சத்யராஜர் வந்து ஒரு லிப்ஸிங்குக்கு கிட்டத்தட்ட பத்து இருபது டைலாக் போட்டு பட ஃபில் ஃபில்லப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை பார்க்கறது வந்து சார் இட்ஸ் பிலை டு வாட்ச் உங்களை பார்க்குறது வந்து இட் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் இருக்கிற ஸ்க்ரீனில் நீங்களும் கவுண்டமணி சாராக இருக்கட்டும் இல்லை நீங்கள் தனியாக இருக்கிறதா இருக்கட்டும் நடிகனாக இருக்கட்டும் அமைதிப்படியாக இருக்கட்டும் எந்த படம் வேணால் எடுக்கலாம் சார் அட்ஸ் மினிமம் மினிமம் கேரண்டி சூப்பர் கேரண்டி உங்களை உட்காந்து பார்க்குறது சார் அந்த அண்ணா நான் நான் நிஜமாகவே மனசார இது மேடைக்காக சொல்லுறது ரொம்ப நாள் மனசார இயங்குறேன் உங்களோட வந்து சரிக்கு சமமாக ஒரு படம் பண்ணணும் ஆசை சார் சப்போர்ட்டிங் ரோல்லாம் இல்லை சார் எனக்கு அப்படிலாம் இல்லை அது எனக்கு எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும் நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் ரொம்ப மதிக்கிறவங்களை எனக்கு உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுறேன் எனக்கு உங்களோட சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார் ரெண்டு பேரும் அதை டபுள் ஹீரோ சுட்டிட்டு மாதிரி தான் இருக்குன்னு ஆசைப்படுறேன் நான் யுவர் கிரேட் அண்ட் யுவர் ஃபென்டாஸ்டிக் நன்றி நீங்கள் எங்களோட இன்னும் இருக்குது ரொம்ப ரொம்ப நன்றி மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி பேசின டைம் ஆகிடும் Baltic Land Reserve.